10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தூசி துப்பு அண்டாம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள் காட்டி விரலை காட்டி அக்கக்கா சொல்லி கொடுத்த, நாற்று நட்டு களை பறித்து காலு சட்டை வாங்கி கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்று வாங்கி கொடுத்த. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அங்கே இங்கே கடன் வாங்கி உன்னை நான் படிக்க வச்சேன், தாலியே விற்று கூட தாயே என்னை படிக்க வச்சேன். உன் பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அம்மா உன் பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. காய்ச்சலுன்னு நீ படுத்தா கசாயத்தை ஊற்றி விடுவ, கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கே பாதறி நிற்ப. அம்மா கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கே பாதறி நிற்ப. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் காலடிக்கு முன்னாலே திருநீரு சும்மா. அம்மாவும் காலடிக்கு முன்னாலே திருநீரு சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டேன், குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டேன். பட்ட துன்பம் போதுமுன்னு பாதியிலே உசுர விட்ட. ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி கூட ஒன்ன வச்ச. பட்டு தொட்டி கட்டுன எனக்கு பச்சை மூங்கி வெட்ட வச்ச. பனிக்கூடத்தில் சீமந்த என்ன உடவடைக்க வச்சு விட்ட. பாவி மகன் வந்திருக்கேன் பாழுத்தோ சும்மா. அப்பா பாவி மகன் வந்திருக்கேன் பாழுத்தோ சும்மா. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா என் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.